நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த இடம் வந்திருக்கோம் அப்படின்னா முள்ளக்காடு பக்கம் தான் வந்திருக்கோம். நானும் நம்ம ப்ரோவும் வந்திருக்கோம். வீச்சலைக்கு ரெடி ஆகிட்டாரு. இன்றைக்கி தான் மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். ஒவ்வொரு இடமா போய் போய் ஃபெயிலியராக தான் ஆகிட்டு இருக்கு. பெரிய அளவில் மீன் பிடிக்க முடியல. முதல்ல மாதிரி சும்மா ஒன்று ரெண்டு அப்படி தான் மாட்டுது. சரி, இன்றைக்காவது எதாவது மாட்டுதா அப்படின்னு பார்ப்போன்ட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் வச்சு வீச போகிறாரு, பார்ப்போம் ஏதாவது மாட்டுதானே. தண்ணி நல்லா ஓடி வந்துட்டு இருக்கு பாருங்க. நம்ம வரும்போது ஃபுல்லாக இந்த இடத்துல தண்ணி ஓடியே வராது. இன்றைக்கி தண்ணி ஓடி வருது, ஏதாவது நடக்கான்னு பார்ப்போம். நம்ம மடையில் அங்கே ரோச் பார்க்கில் வீசும்போது தண்ணியில் ஓடி வந்துச்சுன்னா நல்லா மீன் நிற்கும். இங்கே என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியல. ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. முயற்சி தான் பண்ணி பார்க்க முடியும். மாட்டுறது கடவுளோட விதி. ஆ செம சூப்பராக வந்துருச்சு. மீன் கிடக்கான்னு பார்ப்போம். ஆனால் ஒன்றும் முட்டலை, டம் டும்னு முட்டின மாதிரி தெரியல. பார்ப்போம். கிடக்கு மீன் கிடக்கு. ஆனால் என்ன ஒன்று ரெண்டாக வரும். என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். ஐயா எல்லாம் பொடிசால வருது ப்ரோ. எல்லாம் பொடி குஞ்சால வருது. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுதே. ஆமாம் தத்தோ ப்ரோ, பெரிய மீனாக மாட்டோன்னு பார்த்தோம். அங்கே பாருங்க, நெரு நெருன்னு இருக்குது. ஆனால் எல்லாம் பொடுசு தான். தண்ணி ஏறி நிற்கும் போது நல்லா பருவட்டாக நிற்கும்னு எதிர்பார்த்தோம். நேரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. ம் அவ்வளோ மீன் கிடக்கு,
அப்பா ஜிலேபி தான். கருமத்தை வேற குடிச்சு குடிச்சு அங்கே அங்கே போட்டுருக்கு.
எவ்வளோ மீன் கிடக்கு பாருங்க.
காலை பாரு.
அவ்வளோ பொடி குஞ்சு.
இந்த சைஸ்லாம் ஆளு கம்பெனி.
இந்த ஆளை பாருங்க நண்பா.
இது குழஞ்சான் தானே, குழஞ்சான் தானே.
ஆமாம், இது அப்படியே உள்ளே தட்டி விட்டுற வேண்டிதான், வேஸ்ட்டு தான்.
இந்த சைஸ் வேணுமா? அதை எடுத்துக்கிறோமா?
ப்ரோ எடுக்கிற மீன் ஃபுல்லாகவே குழஞ்சா மீன் சொல்லுவோம். அவர் எடுப்பார் பாருங்க, கையில் காட்டுறேன் உங்களுக்கு. குழஞ்சான்னா பாலை மீன் மாதிரி இருக்கும். இதை பாருங்க, இந்த மீன் பேர் தான் குழஞ்சான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இது மாட்டியிருக்கு. அது போக ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் வந்திருக்கு. அவ்வளோ ஜிலேபி தான். பாருங்க, இவ்வளோ ஜிலேபி எப்படி இங்கே கிடக்குன்னே தெரியல. இதுக்கு பதவதன்னு குட்டி குட்டி போட்டு தள்ளிட்டேன் முதல்ல. இந்த இறால் வந்திருக்கே, இறால் வந்திருக்கு. ரெண்டு மூணு மூணு இறால் நிற்கி. நம்ம இன்னொரு ஸ்பாட் இருக்குது, அங்கே போய் போட்டு பார்ப்போம் இறால் ஏதாவது வருதான்ட்டு. இந்த பாருங்க, இறால் ஒரு நாலஞ்சு இறால் வந்திருக்கு. கிடக்குன்னு நினைக்கிற ஆள். இந்த பாருங்க, இறால் வருது. ஆனால் பொடி பொடி இறாலாக இருக்குது. எல்லாத்தையும் பிறக்கி போடுவோம், தூண்டி கிண்டிக்காத ஆகும்.
தூண்டி ஏற்றுறாங்க.
ஆமாம், தூண்டிக்கேற்ற இறால் நண்பா சொல்ல போனால் தூண்டி கான்செப்டே போட முடியல வர வர. ஏன்னா இறை கிடைக்கல. நம்ம எப்போவுமே நம்ம வீச்சு வலையில் உள்ள இறைகளை கொண்டு போய் யூஸ் பண்ணி தான் நம்ம போடுவோம். இதுக்குன்னு தனியாக ஸ்பெண்ட் பண்ணி வாங்குறதெல்லாம் கிடையாது. எப்போமாவது வாங்கிட்டு போவோம், வாங்க மாட்டோம்னு கிடையாது, வாங்கிட்டு போவோம். எவ்வளோ ஜிலேபி பாருங்க, அவ்வளோ பொடி பொடி ஜிலேபி, அவ்வளோ ஜிலேபி கிடக்கு. அதை வத நடக்கு பாருங்க. இது எல்லாம் ஒரு அரை கிலோ சைஸாக இருந்தாலும் யோசிச்சு பாருங்களேன். வலை புள்ள அப்படி இது முட்டுவான் கடக் படக்குன்னு. எல்லாம் பொடி குஞ்சு. இதை அவ்வளோத்தையும் தண்ணிக்குள்ள விட்டுருப்போம். நம்ம நண்பர் வந்து அவ்வளோத்தையும் அள்ள போகிறாரு. இப்போ அள்ளி தண்ணிக்குள்ள விடுவார் பாருங்க. அவ்வளோத்தையும் நம்ம உள்ளே விட்டுருவோம். இதில் வந்து பொடி இறால் இந்த இந்த மாதிரி இறாலை மட்டும் தான் நம்ம பிறக்கி போடணும் தூண்டில்காண்டி. அந்த இறாலை தான் அவங்க தெளித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் கிடக்கிறத இறால் பரவாயில்லாம வந்திருக்கு. பொடிசு பொடிசாக வந்திருக்கு. இதே பருவ இறாலாக வந்துச்சுன்னா சூப்பராக வந்திருக்கும். வேட்டையும் வெயிட்டாக இருந்திருக்கும். அதை தெளிச்சு தெளிச்சு எடுக்காத பற்றியில் இறாலை தான் பிறக்கிட்டு இருக்காங்க. நல்லா பாருங்க, அடியே உள்ள விட்டுருங்க, போடுங்க. எப்படி ஜிலேபி பொறுத்த வரைக்கும் ஓடிடுவான். தட்டி விட்டோம்னு பறந்துடுவான், சிட்டாக பறந்துடுவான். மற்ற மீனை கூட டபக்குன்னு செத்துருவான். கொஞ்ச நேரத்துக்குனாலும் கிடக்கும். இது இது மணல மீன் இந்த இதெல்லாம் பிடிச்சோன்னீங்கன்னா வாயை பொழந்துட்டோன்ட்டு கிடக்கும். அள்ளி அள்ளி போகிறாரு, அப்படியே அள்ளி அள்ளி உள்ளே போட்டுருவார். எல்லாத்தையுமே நம்ம கழிச்சிருவோம். கழிச்சிட்டு வேறு ஸ்பாட்டில் ஒரு வீச்சு வீசி பார்ப்போம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இது பாலை கிடையாது, மணல மீனும் கிடையாது, இது வேறு. அடுத்த ஸ்பாட்டில் போட போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து அந்த போஸ்ட்டுக்கு அந்த பக்கம் போட்டோம். இப்போ அப்படியே இங்கிட்டு வந்துட்டோம். இதுலேயும் ஒரு மடை இருக்குது, ரெண்டு மட்டை கிடக்கு பார்த்துக்கோங்க. இதுலேயும் என்ன வரப்போகுது, ஜிலேபியும் பொடி பொடி பாலையும் தான் வருமோ என்னமோ தெரியல. பார்சி நின்னால் வாய்ப்பு இருக்குது. எப்படி என்ன ப்ரோ உள்ளே போட்டு வெளியே எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இழுக்கிற பார்த்தீங்களா, அப்படியே நைஸாக இழுத்து கொண்டு வரணும். வீச்சலை பொறுத்த வரைக்கும் போட்ட உடனே இழுத்துடலாம். ஏன்னா கீழே அமர்ந்துனாலே முடிஞ்சது, உள்ளே கிடக்கிற மீன்கள் ஃபுல்லாக வந்துடும். ஜிலேபி தான், அவ்வளோ ஜிலேபி தான் வருது. வேறுங்க வலை ஃபுல்லாக ஜிலேபி தான். ஏ சண்டால தானே
இப்போ அதிகம்
அலி. இங்கே பாருங்க, இந்த ரவுண்டு எவ்வளோ மீன் வந்துருக்கு பாருங்க. அவ்வளோ ஜிலேபி தான். மொது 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 மொதுன்னு இருக்கு.
ஜிலேபி பண்ண வச்சுருக்காங்க போல இருக்குன்னா இல்லை
ஆமாம், பண்ணை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமா பெரிய பெரிய பண்ணையாக போட்டிருப்பாங்க, சின்ன பண்ணையாக இருக்காது, பெரிய பண்ணையாக இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமா.
பண்ணையிலேருந்து பீடிங் ஆகிட்டு இருக்கு போல.
பீச் தள்ளி இருக்கு ஒரு படியா.
ஆனால் ஃபுல்லாக எல்லாமே நாட்டு ஜிலேபி தான்.
ஒரே ஒரு ஆள் வந்துருக்கு.
கம்ப்ளீட்டாக நாட்டு ஜிலேபி தானே அவங்க.
அடியா
ம்
இங்கே போட போட ஜிலேபி தான் வருது. இன்னொரு ஸ்பாட் இருக்குது, அங்கே போய் பார்ப்போம் அங்கே என்ன நடக்குன்ட்டு. இதை பிடிச்சி நம்ம என்ன செய்ய போகிறோம்? இதே ஒரு கால் கிலோ சைஸில் இருந்தால் கூட ஒரு பிரயோஜனம். பாருங்க, இந்த ரவுண்டு இங்கேருந்தே தட்டி விடுறாரு பாருங்க, எல்லாத்தையும் தண்ணிக்குள்ளே. தெரியுதுங்களா? அப்படியே தண்ணிக்குள்ளே தட்டி விடுவாரு. அந்த தட்டாரு பாருங்க. சரி வேண்டாம் பொடிசு தானே அப்படின்ட்டு அப்படியே உள்ளே தட்டி விடுறோம். இந்த பையில் கிடக்கும் பார்த்துக்கோங்க, அந்த பையை மட்டும் கரெக்டாக அப்படியே எடுத்து தட்டிட்டோம்னா மணமண உள்ளே விழுந்துரும். எவ்வளோ மீன் தட்டியார் பற்றியில அதுக்குள்ளே கட்ட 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 பையில் இப்படி கிடக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போட்டுரு. ஒரு மீன் கூட நிற்காது நண்பாங்க பாருங்க. நான் போகிற இடத்துல ஒரு மீன் கூட பார்க்க முடியாது, அவ்வளோ மீனும் ஓடிடும், சல்லு சல்லுன்னு போயிடும். பாருங்க, அது போகிற ஒரு மீனாக உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு பாருங்க. விழுறது மட்டும்தான் தெரியும், மீன் ஓடுறது தெரியாது, சல்லுன்னு போயிடும். இன்னொரு ஸ்பாட்டில் போய் போட்டு பார்ப்போம், அங்கே என்ன நடக்குன்னு பார்ப்போம். வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்புகிறேன். பெரிய அளவில் மீன் பிடிச்சிருக்கோம், ஆனால் பெரிய மீனாக பிடிக்கல. ஊரில் பட்ட மீன் பிடிச்சிருக்கோம், வத வதன்னு பிடிச்சிட்டோம், ஆனால் சைஸ் மீனாக பிடிக்கல. அதான் ஒன்று. நம்ம வேறு ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம இந்த ஸ்பாட்லலாம் மீன் பிடிச்சிருக்கோம். உள்ள மீன் பயங்கரமாக வளர்க்குது. அந்த அந்த இடத்துல அப்படி சலக்கு சலக்குன்னு அலையுது. பக்கத்தில் போனால் கலைஞ்சிருன்ட்டு எங்கே நிற்காங்க பாருங்கள். ரோட்டில் இங்கே நின்று இப்போ அங்கே அடுக்கி பார்க்க போகிறாங்க. என்ன நடக்குன்னு பார்ப்போம். போட்டாரு, அட்டியை பாருங்க, கரெக்டாக போட்டாரு. மீன் கிடக்கான்னு பார்ப்போம். மீன் முட்டின மாதிரி தான் தெரியுது. பெருசா சிறுசான்னு பார்ப்போம். அங்கே சிலேப்பியாக பிடிச்சோம், இங்கே என்ன வருதுன்னு பார்ப்போம். போயிட்டான் அங்கிட்டாம.
அங்கே உழக்கிறான்.
ம் ஏதாவது முட்டுதா?
இன்னும்
தெரிச்சிட்டான் போல தெரியுது இப்போ.
உள்ள கடை காணாம ரெண்டு மணி எடுத்து பார்க்கவா?
அடியா ஏன் எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுங்க. போகிறது போட்டும் ப்ரோ, அதுக்கு தானே ஜி.
ரெண்டு பக்கமும் அந்த கம்பு கட்டி வச்சிருக்காங்கண்ணே. அந்த இவங்க
இந்த ஏஞ்சலு
கலர் மீன் பிடிக்கிறவங்க.
அவங்க அணியாக தான் தாங்க முடியாது. நடுவில் பைப்புக்கு நடுவில் கொண்டு போய் குத்திச்சுட்டு போயிடுவாங்க கம்பு. பாருங்க, மீனே காணும். போட்ட உடனே தெரிச்சு போயிட்டு இத்தனைக்கும் அவர் இங்கே ரோட்டில் இங்கே நின்று அந்த பைப்பு எங்கே அடிக்காரு பாருங்க, அங்கே எரிஞ்சிருக்காரு. அது தூக்கி போகிறாரு பாருங்க. இந்த மீன் கூட்டம் தான் நின்றுருக்கு, மணல மீன். ஆனால் பொடிச்ச இருக்குது, பருவட்டு நின்றுச்சு பார்த்துக்கோங்க. அதை எஸ் பண்ணி தான் ரோட்டில் இருந்து எரிஞ்சோம். அப்படி இருந்துமே தண்ணியில் சப்புன்னு உளும் பற்றியில் அந்த வேகத்துக்கு வெளியே போயிடுது. ஏன்னா இதே நரம்பு வலையாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும், பிடிச்சிடலாம். இது நூல் வலைங்கிறனால கொஞ்சம் இறங்குறதுக்கு டைம் டைம் எடுக்கும் பார்த்துக்கோங்க, அதனால் மிஸ் ஆயிடுது. சரி, இதையும் உள்ளே விட்டுருவோம்.
மணலே பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரிஸ்க்.
ஆமாம், அது நம்ம இங்கிட்ட ஒரு வீச்சு வீசி பார்ப்போம். அந்த பக்கம் பிரச்சனை இல்லை, இங்கிட்ட போட்டு பார்ப்போம். அடுத்த வீச்சு வீச போகிறார் இந்த பக்கம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். போட்டார். இந்த பாருங்க, வலையை வாங்கிட்டு இருக்காங்க. இதை கிடக்கான்னு பார்ப்போம்.
ஏதோ பொறுப்பு கூட்டம் வருது, யோசிக்கணும்.
மீன் புள்ள நம்மளை பார்த்து வருது சல்லு சல்லுன்னு. இந்த பாருங்க, வீச்சில் உள்ளே மாட்டிக்கிட்டு. இனிமே அவர் உள்ளே தண்ணிக்குள்ளே எட்டா தண்ணியாக இருந்தாலும் சரி உள்ளே போய் தான் எடுக்கணும், வேறு வழியே கிடையாது. அங்கே பாருங்க, பார்த்தீங்களா? வீச்சோலையில் இதுதான் பெரிய ஒரு பெரிய பிரச்சனை. பிரச்சனையிலே பெரிய பிரச்சனை இதுதான். எவ்வளோ தண்ணிக்குள்ளே இறங்கிட்டார் பாருங்க. அதுக்கு முன்னே பார்த்தீங்களா? அந்த கால்ட்டு கரெக்டாக தட்டி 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 தூக்குவாங்க. நெஞ்சளவு தண்ணிக்குள்ளே போய் தான் வலையை எடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் எட்டாவது தண்ணிக்குள்ளே போய் விட்டீங்கன்னு இங்கே சோழி முடிஞ்சுது. இதில் சுழல் எப்படி வருது பாருங்க, தண்ணி இறங்கிட்டு இருக்கு பைப் போட்டு. பாருங்க, இங்கிட்டும் ஜிலேபி தான். என்ன நேரமோ தெரியல இன்னைக்கு. எங்கே போனாலும் கறிக்கு கூட மீன் பிடிக்க முடியலையே இன்னைக்கு, அதான் பெரிய வருத்தம். இறால் கிடக்கு, இறால் கிடக்கு. இங்கே பாருங்க, இறால் கிடக்கு. வா, இறால் வந்திருக்கு.
எப்படி வந்துச்சு கொஞ்சம் சைஸ் வந்து
ஆமாம், இறால் வந்திருக்கு நண்பா. அங்கே பாருங்க, இறால் வந்திருக்கு. வெற்றி. ஆனால் ஜிலேபி நிறையில வந்திருக்கு. பாறை பாறை மீன் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இறால் கொஞ்சம் சைஸு.
பாறை தானே காட்டிருக்காங்க. என்ன
இங்கே பாருங்க, பாறை சைஸை பாருங்க. பாறை மீன் ஒரு சத்தம் கொடுக்கும், தெரியுதுங்களா? பாறை மீன் மட்டும் அப்படின்னு ஒரு மாதிரி சத்தம் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்களேன். ஆனால் லைவை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது இதே மாதிரி ஒரு மீன் வந்தால் கூட நல்லாயிருக்கும். ஜிலேபியாக வந்ததுக்கு கூட இப்படி சைஸாக வந்துச்சுன்னா யோசிக்கவே மாட்டோம். பைக்கில் அள்ளி போட்டுருவோம் கப்பு கப்புன்னு. இதையும் உள்ளே போட்டுருவோம். இது வேண்டாம்லாம் கிடையாது, இது நமக்கு வீட்டுக்கு. இந்த பாருங்க, இறாலை பாருங்க. ஒன்று ரெண்டு இறால் வருது. என்னத்தையா ஒரு கால் கிலோ இறால் பிடிச்சா எதையாவது ஒரு கிரேவியாவது வைக்க என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
ஆனால் ஜிலேபி கூட தான் அதிகம். அவ்வளோ ஜிலேபி தான், எங்கே போனாலும் ஜிலேபி ஜிலேபி. ஜிலேபியோட இனப்பு இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பா. அவ்வளோ ஜிலேபி பீச்சு விட்டுருக்கு நினைக்கிறேன். பொழு பொழுன்னு பீச்சு விட்டுட்டு நினைக்கிறேன். அங்கிட்டு போய் போட்டோம் பார்த்துருப்பீங்க ரெண்டு வீச்சில். அவ்வளோ அந்த அந்த இந்த சைஸ் குட்டி, இந்த சைஸு இதை விட பொடிசு அப்படின்னு நிறைய மடிச்சு.
அந்த பக்கம் பார்த்தா
அதை விட்டு இங்கிட்டு கொஞ்சம் வந்தோடனே இதை கொஞ்சம் சைஸாக நிற்கி.
வளர்ந்துருக்கான் போல அங்கேருந்து வரது.
ஆமாம், அங்கேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னே கொஞ்சம் வளர்ந்துட்டான் போகுது.
இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மழை அப்படிங்கிற மாதிரி, இந்த பக்கம் பார்த்தா ஜிலேபி, அந்த பக்கம் பார்த்தா ஜிலேபி, முன்னாடி திரும்பி பார்த்தா அங்கேயும் ஜிலேபி.
ஆமாம்,
அந்த மாதிரி தான் இருக்கு.
எங்கே போனாலும் ஜிலேபி. சரி, அடுத்து எதுவும் ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். மீன் எப்படி துள்ளி விழுது பாருங்க, அதில் சன்னார்னு விழுந்துச்சு மேலே.
ஏத்தப்போ வேற வந்திருக்கான்.
இங்கே பாருங்க, நம்ம வீடியோஸில் போட்டிருப்போம் ஷார்ட்ஸில் பலூன் மீன், பந்து மீனுன்னு போட்டிருப்போம். பந்து மீன் ரிலீஸ் வீடியோ அப்படின்னு. இந்த மீன் தான் அவ்வளவுமே. பேத்த கோழிக்கா மாதிரி அன்னைக்கு நிறைய வந்துருச்சு. சரி, நண்பர்கிட்ட ஒரு மீன் ரெண்டு மீனை காட்டியிருப்போம், இவ்வளோ மீன் காட்டியிருக்க மாட்டோம் அப்படின்ட்டு அதையும் பதிவிட்டுருந்தோம். பாருங்கள், பார்க்காத நண்பர்கள் அதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். இவ்வளோ நேரம் ப்ரோ வந்து வெளியிருந்து வீசினாங்க, இப்போ தண்ணிக்குள்ள நின்று வீசுகிறாங்க பாருங்க. எப்படி சூப்பராக வீசாரா? சரி, இந்த ரவுண்டாக ஏதாவது வருதான்னு பார்ப்போம். ப்ரோ வலையை கையில் எடுத்துட்டாரு. அவ்வளோ சிலேபி தான் திருப்பியும் கிடக்குங்க. குப்பையாக வந்து ஏறிட்டு ஆள் கிடக்கா. ஒரே ஒரு ஆள் வந்துருக்கான் பாருங்க. தூண்டி கூட ஆள் இருக்கா நம்ம. சரி பார்ப்போம். பாருங்க, சுற்றி அங்கிட்டு இருந்து வந்துட்டார். சிலேபி தான் கிடக்கு. சிலேபி முள் அதான் ஒரே ஒரு ஆள், ரெண்டு ஆள் கிடக்கு.
கிடக்கான் மரம் சைஸாக கிடக்கும்.
ம் இந்த பாருங்க, இந்த ரவுண்டு வந்து சைஸ் ஆள் தெரியுதுங்களா? இதே மாதிரி பரவாயில்லாமல் வந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோ இப்படி முள்ளு மாதிரிலாம் வருது. ரெண்டு ஆளுமே கொஞ்சம் சைஸ் ஆள் தான். நம்மளே எதிர்பார்க்கல இதில் இறால் மாட்டுன்ட்டு. அங்கே இன்னொரு மடையில் வந்து இறால் மாட்டிச்சு பார்த்தீங்களா, பொடி பொடிசா. சரி, அப்போ இங்கேயும் ஒன்று ரெண்டு மாட்டும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் வந்தோம். நாலு இறால் அஞ்சு இறால் தான் பிடிச்சி இங்கே வந்தோம். அங்கே கூட பொடிசு பொடிசா நிறைய படிச்சு. ஆனால் ஜிலேபி பொடி கூட நிறையெல்லாம் மாட்டிட்டு அதான் விளங்காதுன்ட்டு வந்துட்டோம். சரி, இதையும் பைக்கில் போட்டுருவோம். இன்றைக்கி அவ்வளோதான், கறி கூட தேராதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மீன் நிறைய பிடிச்சோம், பார்த்துருப்பீங்க. ஊரில் போட்ட மீன் வந்துச்சு வலையில். ஆனால் சின்ன சின்ன மீனாக வந்துச்சு, கறிக்கு கொண்டு போக முடியாது. அந்த கிடக்கு பார்த்தீங்க, அந்த மாதிரி சைஸாக தான் வந்துச்சு. நம்ம மறுபடியும் ஒரு ஸ்பாட்டுக்கு வந்தோம். இந்த இடங்கள் ஃபுல்லாக போடுற மாதிரி இல்லை, அவ்வளோ முள்ளும் குப்பையுமா கிடக்கு. கெளுத்தி மீன் நிறைய நிற்கி.
அதில் மீன் எவ்வளோ நிற்கின்னு பாருங்க. அது ஃபுல்லாகவே மீன் தான். ஆனால் ரொம்ப தள்ளி நிற்கி. இங்கேருந்து காசு பண்ணாலும் வலையில் விழாது. அதனால் இந்த வீடியோ இதிலே முடிச்சுக்கிடுவோம். நம்ம இன்னொரு ஸ்பாட் பார்ப்போமே அப்படின்னு தான் வந்தோம் எதிர்பார்த்து. விசேஷமாக இல்லை. அப்புறம் ஜிலேபி தான் நிற்கி. அங்கே ஜிலேபி நிற்கின்ட்டு வந்தோம். திருப்பி இங்கேயே வந்து ஜிலேபி பிடிக்க அப்படின்ட்டு முடிக்கணும் நண்பா. இன்றைக்கி நம்ம ப்ரோ வந்து வீச்சோல போடுறது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. நம்ம பிடிச்சதை பாருங்கள். இறாலு இறாலு ஒரே ஒரு பாறை, இவ்வளோ தான் நண்பா. ஒரு வீட்டுக்கு கூட தேராது. சும்மா சின்ன பிள்ளைகளுக்கு வேணால் பொரிச்சு வேணால் கொடுக்கலாம், இல்லைன்னா தூண்டிக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான் இன்றைக்கி பிடிக்க முடிஞ்சது. ஆனால் ஜிலேபி வளைச்சி வளைச்சி பிடிச்சாரு. பொடி பொடி மீன் நிறைய வந்துச்சு. ஆனால் நம்ம வீட்டுக்கு கறிக்கு எடுக்கிற அளவு சைஸ் கிடையாது. இந்த இடத்துலையும் பாருங்கள், அவ்வளோ மீன் நிற்கி. ஆனால் ரொம்ப தள்ளி நிற்கி. நான் ஜூம் பண்ணி காட்டினா மட்டும்தான் உங்களுக்கு மீன் தெரியும். பார்த்தீங்களா, அவ்வளோ தூரத்தில் மீன் நிற்கி. இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய். கிளம்பிட்டோம்.